வணக்கம் நேர்களே ஏகியூஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள் தற்பொழுது நேற்று மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் நடந்த தேங்காய் ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்கலாம் இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள் மதுரை விற்பனைக்குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனைக்கூடத்தில் கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் ஏலம் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலை பதினோரு மணிக்கு நடைபெறுவது வழக்கம் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை நடந்த ஏலத்திற்கு ஏழு விவசாயிகள் எட்டாயிரத்தி ஏழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு தேங்காய்களை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை பத்து குவியலாக பிரிக்கப்பட்டு ஏலம் விடப்பட்டது ஏலத்தில் பத்து வியாபாரிகள் பங்கு பெற்றனர் மேலும் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது இனி தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம் தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சம் பதினோரு ரூபாய் பத்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் ஏழு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது தேங்காய் சராசரி விலையாக எட்டு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு மூணு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் சேர் செய்யுங்கள் இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்டை பாருங்கள் நன்றி வணக்கம்